நான் உன்னை விரும்பல, உன் மேல ஆசைப்படல, நீ அழகா இருக்க நினைக்கல.
பிரதர்
லவ்வா? வாய் திறந்து சொல்ல மாட்டியா?
I love you.
எனக்கு ஆல்ரெடி ஆள் இருக்கு.
கூட நிக்கிறதுக்கே அசிங்கமா இருக்குல்ல?
இங்கே வந்த போ.
முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போலான்னு.
I love him.
ஏன் இப்படி வெறி பிடிச்ச மாதிரி இருக்க?
நீதானே வெறி பிடிக்க வச்ச.
இப்ப கூட நீ என் பக்கத்துல நிக்கும் போது உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு சந்தோஷம்.
நான் உன் மேல கொலை வெறியில இருக்கேன், போயிடு.
எனக்குன்னு ஏதாவது வில்லேஜ்ல இருந்து மாமன் பொண்ணோ அத்தை பொண்ணோ கிடைக்காதா என்ன?
போடா, உனக்கு ஊர்ல தேன்மொழி கனிமொழின்னு எவளாச்சும் வாக்கிய வரப்புல திரிவா, அவளை தேடி தேடி லவ் பண்ணு.
இங்க பாருங்க, இந்த மாதிரிலாம் மிரட்டுனீங்கன்னா அப்புறம் நான் அழுதுருவேன்.
ப்ளீஸ் அப்படி சொல்லாத. நான் உன் கூட 100 வருஷம் வாழணும். Please understand that.
Hi hello வணக்கம், நான் உங்கள் உதய். கண்ணீரின் கடைக்கண் பார்வைப்பட்டால் காளையருக்கு மாமலையும் ஓர் கடுகாம்னு பழமொழியை வர எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. நமக்கு லவ்வரே இல்லையேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா? 2017 வருஷமும் நம்ம சிங்கிள் தான் மச்சான் அப்படின்னு ஃபேஸ்புக்கில் ஸ்டேட்டஸ் போட்டு இருக்கிற எல்லா சிங்கிள்ஸ்க்கும் சேர்த்துக்கிட்டு காதலிக்கிறவங்களை பார்த்து பொறாமப்பட்டுட்டு இருக்கீங்களா? அதுக்கு முன்னாடி நமக்கு ஏன் காதல் வரலன்னு யோசிச்சு பார்த்தீங்களா? எங்களெல்லாம் பார்த்த உடனே பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும் அப்படின்னு டைலாக்லாம் விடுவீங்களே. காதல் ஒரு இசை மாதிரி, கேட்பவரின் மனநிலையை பொறுத்து தான் அதன் வலிமை இருக்கும். தமிழ் சினிமாவும் காதலை மையப்படுத்தியே பல படங்களை எடுத்து வருகிறது. பல படங்களில் அரைத்த மாவை அரைத்தாலும் இந்த படங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காதலிக்குன்னு தோணும். ஆமாங்க, உங்களையே காதலில் விலை தோண்டும் அந்த படங்கள் இவைதான். மௌனராகம், மணிரத்னம் இயக்கத்தில் நவரச நாயகன் கார்த்திக், மோகன், ரேவதி ஆகியோர் நடித்த படம். பெற்றோரின் வற்புறுத்தலின் பேரில் மோகனை திருமணம் செய்து கொண்ட ரேவதி தன் காதலனை மறக்க முடியாமல் அவதிப்படுறாங்க. விவாகரத்து கேட்க கோர்ட்டுக்கு போனால் ஒரு வருஷம் சேர்ந்து இருக்கணும்னு கண்டிஷன் போடுறாங்க ஜட்ஜி. இந்த ஒரு வருஷத்துல ரேவதி மனசுல என்ன மாற்றம் வருது அப்படிங்கிறது தான் கதை. ராஜா ராணி, புதுமுக இயக்குனர் அட்லி இயக்கத்தில் ஆர்யா, ஜெய், நஸ்ரியா, நயன்தாரா, சத்யராஜ், சந்தானம்னு ஒரு பெரிய பட்டாளமே நடித்த படம். நமக்கு பிடிச்சவங்க நம்மளை விட்டு போயிட்டா நாமளும் போயிடணும்னு அவசியம் இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் நம்ம லைஃப் நமக்கு பிடிச்ச மாதிரி அமையும் அப்படிங்கிற ஒன்லைனை வச்சு வெளிவந்த படம் அலைபாயுதே. காதலிக்கிறவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டு அவங்கவுங்க வீட்டிலேயே வாழலாம், பிரச்சனை வரும்போது உண்மையை எடுத்து கூறி சேர்ந்து வாழலாம் அப்படின்னு ஒரு பெரிய குண்டையை தூக்கி போட்டாரு மணிரத்னம். அவரோட இயக்கத்தில் மாதவன், சாலினி நடித்து 2000ஆம் ஆண்டு வெளியான இந்த படம் சக்கை போடு போட்டது குறிப்பிடத்தக்கது. 7G rainbow colony, காதலை வித்தியாசமான கோணத்தில் சொல்லும் இயக்குநர்களில் ஒருவரான செல்வராகவன் இயக்கத்தில் வெளியான படம் 7G rainbow colony. Ravikrishna இந்த படத்தில் அறிமுகமானார். அவருக்கு ஜோடியா சோனியா அகர்வால் நடித்திருந்தாங்க. ஒய் this கொலவெறி அப்படிங்கிற பாட்டு மூலமா ஓவர் நைட்ல உலக ஃபேமஸ் ஆனவர் தான் அனிருத். இந்த பாடலை தனுஷ் எழுதியிருந்தாரு 3 என்ற படத்துக்காக. தனுஷ், ஸ்ருதிஹாசன் நடிப்புல ஐஸ்வர்யா தனுஷ் இயக்கத்தில் வெளிவந்து இளைஞர்களை தன்வசம் கட்டி போட்ட 3 காதலுக்கு பெயர் பெற்ற படங்களில் ஒன்று. மூன்றாம் பிறை, இந்த படத்தின் கிளைமேக்ஸ் காட்சி இப்போ பார்த்தா கூட கண்ணுல தண்ணி வரவழைச்சிருவீங்க. மனநோயாளியான ஸ்ரீதேவி விலை மாதுவாக விற்கப்படும் போது கருணை இல்லம் கொண்ட ஆசிரியர் கமலஹாசன் அவரை வாங்கி பராமரித்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வராரு. ஒரு கட்டத்தில் அவரோட மனநல சிகிச்சைக்கு பாடுபட்டு காசு சம்பாதிச்சு உதவுறாரு. கிளைமேக்ஸ்ல மனநலம் திரும்பி வர்ற ஸ்ரீதேவி கமலை பைத்தியக்காரன் சொல்லிட்டு போறதும் கமல் நிசமாவே பைத்தியக்காரன் போல ரயில் நிலையத்துல ஓடி வரதும்னு படம் முடியுது. பாலு மகேந்திரா இயக்கத்தில் காதலை அற்புதமாக சொன்ன படம் மூன்றாம் பிறை. ஓகே கண்மணி, லிவிங் டுகெதர் லைஃப்பை பற்றி தமிழில் வெளியான படம் அநேகமாக இது மட்டும்தான். மலையாள நடிகர் மம்மூட்டியின் மகன் துல்கர் நடிப்பில் வெளியான இப்படத்தின் இயக்குனர் மணிரத்னம். இந்த படத்தை அவர் செதுக்கு செதுக்கு செதுப்பியிருப்பார்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு காதலை வேறொரு கோணத்தில் பார்த்த படம் ஓகே கண்மணி. இதயம். 90களில் வெளிவந்த அட்டகாசமான காதல் திரைப்படம் இதயம். முரளி ஹீரோ நடிப்புல வெளிவந்த இந்த படம் தாழ்வு மனப்பான்மையால காதலை சொல்ல கூச்சப்படுற ஹீரோ அதை சொல்ல நிறைய வாட்டி முயற்சி செய்யறதும் முடியாம போய் இதய நோயில விழுறாரு. அந்த நேரத்துல காதலை புரிஞ்சுக்கிட்ட ஹீரோயின் என்ன செஞ்சாங்கிறது தான் படத்தோட கதை. என்ன நேயர்களே, இது மட்டும் தான் நம்ம லிஸ்டா? இல்லைங்க, இன்னும் கொஞ்சம் லிஸ்ட் இருக்கு. நம்ம ஃபிலிமிபீட் நேயர்கள் அவங்க சஜஷனை ஏற்றுக்கிட்டு அந்த படங்கள்லையும் இப்போ வெளியிடலாம். விண்ணை தாண்டி வருவாயா, காதல், ஜெயம், காதலர் தினம், காதல் கோட்டை, காதலுக்கு மரியாதை, மின்னலே, யாரடி நீ மோகினி, ஆசை, காதல் மன்னன், இதயத்தை திருடாதே, உன்னை நினைத்து, குணா, நெஞ்சத்தை கில்லாதே, லவ் டுடே, நீதானே என் பொன் வசந்தம், துள்ளாத மனமும் துள்ளும். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய படங்கள் இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச படங்களை இங்கே கமெண்ட் பண்ணுங்க. இந்த காதலர் தினத்தை உங்க லவரோட என்ஜாய் பண்ணுங்க. நீங்க சிங்கிளா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த படங்களை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நானும் சிங்கிள் தாங்க, நானும் போய் என்ஜாய் பண்றேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Filmibeat Tamil ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.